லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
திருச்சியில் நடைபெற்ற தேதி சொல்லும் செய்தி என்ற நூல் வெளியீட்டு விழாவில் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் சேகர்பாபு ஆகியோர் பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது அதெல்லாம் சீர்கெடுத்துடுறாங்க. அதுதான் கஷ்டமாக இருக்கின்றது. ஒரு வளர்ச்சிக்காக, ஒரு தொலைநோக்கு பார்வைக்காக நாம் கொண்டு வருகின்ற திட்டம் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது அந்த ஆட்சியில் வரவங்க அதை வந்து உன்னிப்பாக கவனித்து இதை மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம் தானே, இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். உண்மையே சொல்றேன், நான் பெருமையாக கூட நான் சொல்லேன், நான் அந்த அம்மையார் இருந்தபோது கூட உதயமின் திட்டத்தில் நம்ம கையெழுத்து போடலை. ஆனால் அந்த அம்மையார் மறைந்த பிறகு ஒருத்தர் ஒரு சிலர் வந்து முதலமைச்சர் ரெண்டு பேர் மூணு பேர்லாம் வந்தாங்க பார்த்தீங்களா. அந்த உதயமின் திட்டத்தில் கையெழுத்து போட்டதின் காரணமாக ஒட்டுமொத்தமாக இந்த மின்சார வாரியம் என்பதை ஒன்றிய அரசிட்ட போய் அடகு வைத்த மாதிரி ஆகிவிட்டது இன்றைக்கு.
நாங்கள் கற்காலத்து மனிதர்கள், அவர் இன்றைய கணினி காலத்து மனிதர்கள். அதனால்தான் இன்றைக்கு கற்காலமும் கணினி காலமும் இணைந்து உழைப்பதால் தான் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சியை பொற்கால ஆட்சி என்று இன்றைக்கு மாணவ செல்வங்கள் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.